السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டும் பொழுது, நஹ்னு கத்தர்னா பைனகுமுல் மௌத், மரணத்தை உங்களுக்கு நாங்கள் விதியாக்கி இருக்கின்றோம். ஒமா நஹ்னு பிமஸ்பூகீன், அதை உங்களிலிருந்து வெல்வதற்கு யாரும் இல்லை என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். மரணம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் வரும். அப்படி வருகின்ற வேளையில் அந்த மரணத்தை எந்த ஒரு செல்வத்தின் மூலியமாகவும் தான் வைத்திருக்கக்கூடிய ஏராளமான மருத்துவமனைகள் மூலமாகவும் தன் கைவசப்படுத்தி இருக்கக்கூடிய மருத்துவர்கள் மூலியமாகவும் அந்த மரணத்தை ஒரு மனிதனால் வெல்ல முடியாது. ஒரு மனிதனுக்கு மரணம் என்பது வந்துவிட்டது என்று சொன்னால் ஒரு நிமிடம் முந்தவும் செய்யாது, ஒரு நிமிடம் பிந்தவும் செய்யாது. பல யுஅக்கிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜா அஜலுஹா, நிச்சயமாக மரணம் என்பது வந்தே தீரும் அதனுடைய தவணை நேரத்திலே என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். இப்படியாப்பட்ட மரணம் என்பது நம்முடைய தலைக்கு அருகாமையில் நின்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் மரணம் என்பது எப்பொழுது வரும், நாம் எந்த வயதில் மரணம் அடைய போகின்றோம், எந்த இடத்தில் மரணம் அடைய போகின்றோம் என்கின்ற விஷயம் யாருக்குமே தெரியாது, இறைவன் ஒருவனை தவிர. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையே மரணத்திற்கு அஞ்சி நம்ம என்ன பண்ணணும், வாழணும். மரணத்திற்கு அஞ்சி ஒவ்வொரு அமல்களையும் சரியான முறையில் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படியாப்பட்ட எண்ணம் நம்முடைய உள்ளத்துல வரணும். தொழுகாம இருக்கிறோமா, ஆக தொழுகாம இருக்கிறோமே, அல்லாஹ் நம்மை பிடித்து விடுவானே, மரணம் என்பது எப்பொழுது வரும் என்று யாருக்குமே தெரியாதே, நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணம் ஒவ்வொரு நொடியும் நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். இப்படி மரணத்துடைய பயம் மட்டும் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இருந்தது என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கை இஸ்லாமிய அடிப்படையில் என்ன பண்ணுவான், வாழ்ந்து காட்டுவான். பெற்றோர்களை நோகடிக்க மாட்டான், அண்டை வீட்டுக்காரர்களை நோகடிக்க மாட்டான். தன்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி இந்த உலகத்தில் வாழக்கூடியவனாக இருப்பான்.
சஹாபாக்களும் அதே போன்றுதான் வாழ்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த மரணத்தை பார்த்து பயந்திருக்கின்றார்கள், இறைவனை பார்த்து பயந்திருக்கின்றார்கள், மன்னரை வாழ்க்கையை பார்த்து பயந்திருக்கின்றார்கள். அதன் மூலியமாக தன்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்தியிருக்கின்றார்கள். அப்படியாப்பட்ட நன்மக்களாக என்ன பண்ணணும்? நம்முடைய வாழ்க்கையை நம்ம செதுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நீங்கள் அதிகமாக மன்னரை போய் சந்தியுங்கள். ஏனென்றால் மன்னரை போய் சந்திப்பதின் மூலியமாக உங்களுடைய உள்ளத்தில் மரணத்துடைய பயம் ஏற்படும். அந்த பயத்தின் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையை சரியான முறையிலே நீங்கள் வாழ்ந்து காட்டுவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே நம்முடைய வாழ்க்கையை மரணத்திற்கு அஞ்சியும் மறுமைக்கு அஞ்சியும் வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த சிறிய உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.